ஹலோ ஹாய் வணக்கம் மக்களே. Chitra tailor Chitra பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? YouTube பற்றி பேசலாமா? இந்த சேனல் பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. 13 பேர் தான் இருக்கீங்க. ஒரு 50 பேர் இருந்தால் தானே லைவ் எல்லாம் போட முடியும். எத்தனை வியூஸ் போகுது? ஆனால் வியூஸ் நிறையா போகுது, சப்ஸ்கிரைபர் யாரும் இல்லை. சரி, YouTube சேனல் பற்றி பேசலாமா? ஒரு சேனல் இருக்கும்போதே நான் அடிஷ்னலாக இன்னொரு சேனல் தொடங்கியிருக்கேன். சித்ரா அஃபிஷியல் ஃபேமிலி வந்து எவ்வளோ ஃபீஸ் ஆகி கிடக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் சித்ரா டெய்லருங்கிறது வியூஸ் நல்லா போகுது, ஆனால் சப்ஸ்கிரைபர் இல்லை. அடுத்த சப்ஸ்கிரைபர் தான் கொண்டு வரணும். அடுத்த முயற்சி அதுதான். யூடியூப்பில் நீங்கள் வீடியோ போட்டால் மட்டும்தான் மானிட்டைஸ் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. ஷார்ட்ஸ்லேயும் கிடைக்கும் மானிட்டைசிங், சரிங்களா? இது 3000 வாட்ச் அவர் கொடுத்துருக்காங்க. அது 30 லட்சம் வாட்ச் அவர் கொடுத்துருக்காங்க, வியூஸ் கொடுத்துருக்காங்க. இது வாட்ச் அவர், அது வியூஸ், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, சரியா? முயற்சி பண்ணுங்கள். நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகணுன்னா நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் போக முடியும். YouTube நம்மளுக்கு எவ்வளோ முடிஞ்ச அளவு சப்போர்ட் கொடுக்கும். நீங்கள் யூடியூப்புக்கு வந்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பிக்கும்போது என்னடா இது, இது வியூஸ் போகுது, அடுத்த காமெடி போட்டால் வியூஸ் போகுது, நம்ம ஓனாக பேசி போட்டால் வியூஸ் போக மாட்டேங்குது, இந்த வீடியோலாம் நம்ம போடலாமா வேணாமா, கம்முனு சேனலை விட்டு போயிடலாம் அப்படின்னு என் மைண்ட் தாட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வியூஸ் போகுது. எதில் தெரியுமா? சித்ரா டெய்லரில் தான் வியூஸ் போகுது. அது ஃபீஸ் ஆகி கிடக்குது. அது என்னன்னு தெரில. அது காரணம் என்னன்னு எனக்கு தெரியுது. அதை மீட்டெடுப்பேன் நான் ஒரு நாளைக்கு அந்த சேனலையும். நீங்கள் பயம் இல்லாமல் YouTube ஷார்ட்ஸு நிறைய அப்லோட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 4 வீடியோ 5 வீடியோ. அதில் ஆடியன்ஸ் டைம் வந்து இருக்கும். ஆடியன்ஸ் டைம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் முடிஞ்சோடனே ரெண்டாவது ஸ்டெப் போகும்போது வெரிஃபிகேஷன் பண்ணணும். அதில் 50 சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருந்தால் ஆடியன்ஸ் டைம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக வரும் எக்ஸ்ட்ரா. அந்த ஆடியன்ஸ் டைம் பார்த்து அந்த டயத்தில் ஷார்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுங்கள் நிறையா. ஷார்ட்ஸில் வியூஸ் எவ்வளோ போகுதோ வீடியோவோட ஷார்ட்ஸில் வியூஸ் நல்லாவே போகும். அதனால் நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் போடுங்க. ஈஸியாக 30 லட்சத்தை நீங்கள் வந்து தொட்டுறலாம். சரி மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.